குளிச்சிட்டிங்களா?
ஆ.
அப்படியே அந்த ட்ரெஸ் எல்லாம் மடிச்சிருங்க. துவைச்சதெல்லாம் நான் மடிக்கவே இல்லை.
ஏய், என்னடி இப்பதான் வர்றேன், குளிச்சுட்டு வர்றேன், அதுக்குள்ளேயும் அதை செய் இதை செய்ய அப்படி பண்ணி இதை பண்ணுன்னுட்டு ஆம்புள்ள நாலு புள்ள வேலை செஞ்சுட்டு வரேன், டயர்டா இருக்குது. நானா மடிக்க மாட்டேன், நான் போய் படுக்க போறேன்.
படுக்க போகிறீங்களா?
செம டயர்டா இருக்குது. ஆமா,
படுத்துட்டு கூட அந்த ட்ரெஸ்ஸை மடிக்கலாம். நான் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு தானே இருக்கேன். அது ஒரே ஒரு வேலையை தான் சொல்கிறேன், அதை செய்யுங்க.
வீட்டுல இருக்கிற இதை கூட செய்ய மாட்டியா?
ஆ ஊனா வீட்டில் இருக்கேன் வீட்டில் இருக்கேங்கிறீங்க. வீட்டில் என்ன சும்மாவா இருக்கிறாங்க?
ஆ,
காலையிலேருந்து வேலை செஞ்சு இப்போ நைட்டு படுக்கிற வரைக்கும் வேலை தான் செய்வேன். இன்னும் நான் உட்கார கூட இல்லை. அதை மடித்து வைக்கிறதுல எவ்வளோ நேரம் ஆகிட போகுது?
வீட்டுல என்ன வேலை? ஒரு வேலை செய்யற, சமைக்கிற, துணி துவைக்கிற, இதானே வேலை.
ஆ, அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். சொல்லும்போது சமைக்கிறேன் துணி துவைக்கிறேன்னு ஒரு வேலை தான் உங்களுக்கு தெரியும். செஞ்சு பாருங்கள். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அதை தான் செஞ்சிட்ருக்கேன் நான். கம்பெனிக்கு போயிட்டு என்ன ஒரு வேலை செய்வீங்களா? வீட்டில் இருந்து பாருங்கள் எத்தனை வேலை செய்கிறேன்னு. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எத்தனை வேலை இருக்குது, இல்லை அது எவ்வளோ நேரம் செய்கிறேன்னு பாருங்கள். இதுலேயும் சண்டேனா லீவு வேறு, அதில் ரெஸ்ட் எடுக்கிறீங்க. எங்களுக்கு எந்த சண்டேயில் லீவு இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஒரு நாள் லீவு கிடையாது, ஒரு நேரமும் லீவு கிடையாது. எல்லா டைமும் சமைக்கணும், எல்லா நேரமும் எல்லா வேலையும் செய்யணும். இல்லை ஒரு ஹெல்ப்பும் பண்ணுறதில்ல, ஒரு சின்ன வேலை அதை சொன்னாலும் செய்கிறதில்ல.
ஏ, செஞ்சா செய், இல்லைன்னா தூக்கி போட்டு போ. சும்மா அதெல்லாம் நம்மளாலாம் செஞ்சுக்கிட்டு கிடக்க முடியாது.
நம்ம எல்லாத்துக்கும் பதிலா இருக்கிறதுனால அவங்க கேள்வியா இருக்காங்க. நாம கேள்வியா இருந்தோம்னா யார்கிட்டயும் பதில் இல்ல.